Hi friends, welcome to Tittu Teenu recipe. நம்ம இப்போ உளுந்து எள்ளு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம உளுந்து எடுத்துக்கிடுவோம். அரை கிலோ உளுந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. உளுந்து வந்து எலும்புக்கு ரொம்ப நல்லது. பேக் பெயின் உள்ளவங்க டெய்லி சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எள்ளு எடுத்துப்போம். எள்ளு வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து பேணி காப்பதில் எள்ளு வந்து நமக்கு முக்கிய பங்கு இருக்குது எள்ளுக்கு. அடுத்து இதுக்கு கூட வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கிடுவோம். வேர்க்கடலையில் வந்து புரதங்கள், எண்ணெய் மற்றும் நார்ச்சத்து மிகுந்த அளவில் இருக்கிறது. அடுத்து இதுக்கு கூட நாட்டு சர்க்கரை எடுத்துடுவோம். சரி, இது இனி இது இவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம இதை எப்படி தயார் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த உருண்டையை முதல்ல நம்ம வந்து உளுந்தை நல்லா கழுவி எடுத்துருவோம். உளுந்துள்ள தண்ணியை வடிகட்டி எடுத்துடலாம். இதை ஒரு பாத்திரத்தில் நல்லா விரித்து வச்சுட்டு ஒரு ஃபேன் காற்றுல நம்ம வந்து கொஞ்சம் காய விட்டுடலாம். காய வச்சிருந்த உளுந்தை வறுத்து எடுத்துடலாம். உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். ஆனால் கரியக்கூடாது, மிதமான சூட்டில் வச்சு வறுத்தெடுக்கணும். உளுந்து நல்லா வறுத்து வருது, நல்ல மணம் அடிக்குது. அது நம்ம வறுத்துட்டு இருக்கும்போதே தெரியும், ஒரு மணம் அடிக்கும். அது மணத்திலே உளுந்து நல்லா வறுத்து வருதுன்னு தெரியும். ஸ்டவ்வில் தீயை கூட்டி வச்சோம்னா கரிஞ்சிரும். அதனால தீயை கூட்டி வைக்காம பக்குவமாக வறுத்தெடுக்கணும். உளுந்து நல்லா வறுத்தாச்சு. இதை இனி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். கொஞ்சம் ஆற வச்சிருவோம். அப்போதான் மிக்சியில் அடிக்கிறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்து எள்ளு வறுத்துடுவோம். எள்ளையும் மிதமான சூட்டில் தான் வச்சு வறுக்கணும். எள்ளு வறுக்கும்போது நம்ம கவனமாக வறுத்தெடுக்கணும். நல்ல தீயை கூட்டி வச்சுட்டு நம்ம வறுத்தேன்னா கரிஞ்சிரும். அடுத்து கசத்துட்டு இருக்கும். கசத்துட்டு இருந்தால் நமக்கு சாப்பிடறதுக்கு விருப்பம் இருக்காது, டேஸ்ட் போயிடும். அதனால பக்குவமாக எடுத்துடணும். இந்த எள் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு ஸ்பூன் நம்ம எள்ளு சாப்பிட்டு வந்தேன்னா அது வந்து குடல் பிரச்சனைகளை குணப்படுத்தவும் குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும் செய்யும். எள்ளு நல்லா வறுத்தாச்சு. இதே இனி ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடலாம்.
இதையும் ஆற வச்சிடலாம். அடுத்து வேர்க்கடலையை தட்டி வறுக்கலாம். வேர்க்கடலையை கறியை விடாமல் நல்லா பக்குவமாக வறுத்தெடுக்கணும். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் இதை நல்லா வறுக்கணும். நீங்கள் கடையில் வறுத்த கடலை வாங்கினா லைட்டாக சூட்டில் வறுத்தா போதும். இது நல்லா வறுத்தெடுத்தால் தான் மேலே உள்ள தோலெல்லாம் எடுக்க முடியும். வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சு. இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். முதல்ல உளுந்தை நல்ல மாவாக மிக்சியில் அரைச்சி எடுத்துருவோம். எல்லாத்தையும் தனித்தனியாக அரைக்கணும். முதல்ல நம்ம உளுந்தை அரைச்சி எடுத்துருவோம். மாவாக நல்ல மாவாக அரைச்சி எடுத்துருவோம். உளுந்து நல்லா அரைஞ்சாச்சு. இதை இனி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்து எள்ளு அரைச்சி எடுத்துருவோம். எள்ளு வந்து இந்த பக்குவத்துக்கு அரைச்சா போதும். எள்ளு வந்து கொஞ்சம் நல்ல எண்ணெயாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிலக்கடலையை தொலி எடுத்து வச்சுருக்கேன். இதை இனி மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிலக்கடலை நல்லா அரைச்சாச்சு. இது நிலக்கடலையில் நல்லா எண்ணெய் இருக்கனால இப்படி தான் இருக்கும். இனிமேல் இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெய் வந்து எள்ளுலேயும் நிலக்கடலையிலையும் உள்ள எண்ணெயே போதும். இனிமேல் இதில் நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிடலாம். நாட்டு சர்க்கரையை எல்லாத்துலேயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இதை இப்படியே ஒரு பாட்டில் அடைச்சி வச்சு கூட ஒரு சாப்பிடலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்றலாம். ஒரு வாரம் எல்லாம் கெடாமல் இருக்கும். உருண்டை பிடிச்சி டெய்லி ஒரு உருண்டை வச்சு சாப்பிட்றலாம். நம்ம இப்போ இதில் உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், உருட்டி வச்சாச்சு. இதை நம்ம ஒரு கண்டெய்னரில் அடைச்சி வச்சுட்டு டெய்லி ஒவ்வொன்றும் சாப்பிட்றலாம். பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். முதுகு வலியெல்லாம் இருக்கவங்க வந்து இதை வந்து செய்து சாப்பிட்டா சீக்கிரம் நல்லது, ஹெல்த்து கூட.
இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுக்குங்க. இதை நீங்கள் செய்யணுன்னா நான் வந்து இதுக்கு தேவையான பொருட்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து செய்திடுங்க. Thank you.